வாவ், எவ்வளோ அழகாக இருக்கு. Under water tunnel, South Asia's first tunnel aquarium. இதுதான் அந்த ஷோன்னு சொல்லியிருந்தாங்க. மீன்லாம் வெளியே விட்டுருக்காங்க போல, பார்க்கறது பாருங்க வேற லெவலில் இருக்கு. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா Kelaniya யில் இருக்க வாட்டர் வேர்ல்டுக்கு முன்னாடி தான். இதுக்குள்ளே தான் நம்ம இப்போ போகணும். இப்போ முன்னாடியே போயிட்டு டிக்கெட் எடுத்தாலும் நம்ம போகணும். இப்போ தௌசண்ட் ருபீஸை கையில் எடுத்து வச்சுட்டு நிற்கிறேன். உங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பற்றி தெரியாது. நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன் அப்படின்றதுனால இதுக்குள்ளே என்னென்ன மாதிரி இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டிக்கெட் எடுக்கணும். உள்ள வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்றது சின்னதாக ஒரு டவுட்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம டிக்கெட் எடுக்க உள்ளே போகலாம். அங்கேயே முன்னாடி இருக்குது. அடல்ட்ஸுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா தான் டிக்கெட் ப்ரைஸு. நம்ம கொடுத்து டிக்கெட்டை எடுத்துகிட்டு முன்னாடி உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு நான் முன்னாடி வந்தாச்சு. இந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸ் இருக்குது. இதிலேருந்து போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அங்கே வரும்போது அந்த இடத்துல வந்து எக்ஸிட் இருக்குது. நம்ம இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். பார்த்தீங்கன்னா டிக்கெட்லேயே சரியாக போட்டிருக்காங்க. உள்ளே உள்ள வாட்டர் வேர்ல்டுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாயும் மற்ற பேர்ட் பார்க் வந்து நூறுரூவாயும் சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இந்த டிக்கெட்டை வச்சு நம்ம அந்த ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து நிறைய க்ரௌட் இருக்கு இல்லையா, அதுதான் பேர்ட்ஸ் பார்க்கு. அதை பார்க்குறதுக்கு தான் நூறுரூவா. இதுக்குள்ளே வந்து வாட்டர் வேர்ல்டு. நம்ம இதுக்குள்ளே போயிட்டு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அப்படியே முடிய வந்து அந்த இடத்துல வந்து முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த பக்கம் இருந்து எனக்கு ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றது சரியாக தெரியல. ஏன்னா நிறைய பேர் நிற்கிறாங்க இதுக்குள்ளே, நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நான் மட்டும் தான் தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மீன்லாம் பார்க்குறதுக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, அதனால நிறைய பேர் ஃபேமிலியோட தான் வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து எந்த பக்கம் இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெய்வல ஜூவில் மீன் பார்க்குற இடம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு இடம் தான். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு லுக்கில் தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தது தான் தெய்வலையிலேயே. ஹோய் ஹோய், அது என்ன மீன்னே தெரியலை. அம்மா முட்டா கையை கடிச்சு எடுத்துரும் போல. இங்கெல்லாம் சின்ன மீ வீட்டில எல்லாம் வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மீன்லாம். வீட்டில் இல்லை, பெரிய பெரிய டேங்க்லலாம் வளர்க்கக்கூடிய மாதிரி பெரிய மீன்லாம் இருக்குது. பட் நான் எதிர்பார்த்து வந்தது அது இல்லை. இந்த இருக்குது இந்த மாதிரி இடம் தான். ஆனால் இங்கே உள்ள அந்த செட்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக ரொம்ப நல்லா இருக்குல்ல. கிட்டத்தட்ட ஒரு குகை மாதிரி ஒரு ஷேப்பு. ஆனால் இது ஒரிஜினல் கல்லா என்னன்றது தெரியல. அது ஆனால் தட்டி பார்க்கலாம் நம்ம. சிமெண்ட்டில் செஞ்சுருக்காங்க. பட் ஆனால் ஒரிஜினல் கல் மாதிரியே இருக்குது. ஆனால் சிமெண்ட்டில் தான் செஞ்சுருக்காங்க. கல்லில் குடஞ்ச ஒரு குகை மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்குது பார்க்குறது.
இங்கே வந்து ஸ்பெஷலாக யார் வரான்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைங்களோட ஃபேமிலியாக தான் வராங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு தான் இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம மாதிரி பெரிய ஆட்கள் வர்றது ஓகே தான். ஆனால் நிறைய பேர் ஃபேமிலியாக தான் வராங்க, தனியாக வராங்க. எண்ணிக்கை வந்து ரொம்ப குறவாக இருக்குது. இது என்ன ஆடாமல் அப்படியே நிற்கிது. டேய், இதை பார்த்தா கிட்டத்தட்ட ஆற்று மீன் மாதிரியே இருக்குது. ஆற்று மீன் மாதிரியே இல்லை, ஆற்று மீன் தான் போல், ஆற்று மீன் மாதிரியே இருக்குது. இது பார்ப்போம். இதுக்கு பேர் ஒன்றுமே போடல. மேலே பார்த்தீங்கன்னா பேர் எதுவுமே போடல. பெரும்பாலும் ஆற்று மீனாகவும் இருக்கலாம். இங்கே உள்ள லுக்கு தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கல் குகையை குடஞ்சி வச்ச மாதிரி அழகான ஒரு லுக் வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாமே சிமெண்ட்டில் செஞ்சுருக்குது அப்படின்றது தான் கொஞ்சம் என்னது. ஆஹா, இது சிமெண்ட்டில் வந்து சின்ன ஒரு லேயர் தான் வச்சுருக்காங்க போல். மேலே பார்த்தா விளங்குது, மேலே கூரையெல்லாம் போட்டிருக்கு. ஒரு இடத்துல சின்ன ஒரு லேயரில் குகை மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. அதுவும் பெருசான்ட்டு இல்லை, ஆனால் லுக்கு வந்து ஒரிஜினலாக கல்லில் குகை குடஞ்ச ஒரு குகை மாதிரியே இருக்குது. ஆ, இது என்ன மீன்டா இப்படி இருக்கு? அரோவானாவா கல்ஃப் சரட்டோகா. இந்த மீன் தான். இந்த மீன் இதில் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கு இல்லையா? அந்த ஃபோட்டோவில் பாருங்க, அவர் தூக்கி வச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய மீன். கிங் ஆஃப் கேட்ஃபிஷ். ஆ, அதுதான் அது, இந்த கிங் ஆஃப் கேட்ஃபிஷ். ஹப்பா, என்ன ஹப்பா, கிட்டத்தட்ட பாம்பு மாதிரி இருக்குது இந்த மீன். பேர் வந்து அப்பா. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த மீன் வந்து குறிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா அந்த மாதிரி இடத்துல தான் இருக்குமா. அந்த ரெட் கலர் லைனில் மார்க்கிங் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, சவுத் ஆஃப்ரிக்கா அந்த ஏரியா. இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய இடத்த பார்க்கறதுக்கு, அதெல்லாம் நம்ம குயிக் குயிக்காக பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். நிறைய இடத்த நம்ம பார்க்கவும் இருக்குது. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது மீனுக்கு இவ்வளோ பேர் இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே மீன், சாப்பிட்ற மீன். இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ மீன் இருக்குது. ரெட் ஸ்னேக் ஹெட் பாம்பு மாதிரி இருக்குல்ல, அதனால தான் அந்த பேர்.
நம்ம பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கோன்னு கூட சொல்லலாம்.
තව ස්වල්ප මොහොතකින් අපගේ නිවේදක ඔබ වෙතින් අපගේ කය ඔබ සියල්ලන් සදර්ශය පෙන්ගුන් සංදර්ශනයක් පැවැත්වීමට සියලු කටයුතු සූදානම් කර තිබෙනවා.
இதுக்குள்ளே தான் நிறைய வியூ. நான் பார்த்த முக்கால்வாசி ஃபோட்டோ வந்து இதுக்குள்ளே இருந்தால் எடுத்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி அதுக்குள்ளே மீன்லாம் வச்சுருக்காங்க.
මෙහිදී ඔබට ගැඹුරු මුහුදේ සුන්දර කටයුත්තක් සුන්දරාකාරව සිදුවන්නේ යන්න සජීවීව දැක ගැනීමට අවස්ථාව ලැබෙනවා.
இந்த வெள்ளை மீன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எத்தனை மீன் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு மீன் தான் இருக்குது. எவ்வளோ பெரிய இதுக்குள்ள.
එසේම අපගේ නිවේදකවරුන් මගින් අප සියලු දෙනාට තම අතින්ම ආහාර ලබා දෙන අයුරු ඔබට නැරඹිය හැකියි. එසේ නැවතත් මෙම විශේෂ පෙන්ගුන් සංදර්ශනය නැරඹීමට අපගේ නිවේදක ඔබ වෙනුවෙන් ඔබ සියලු
வா ரே வா, ஒரிஜினல் நீர்வீழ்ச்சி செட்டப் மாதிரி இருக்குல்ல. ஆனால் இது ஃபுல்லாகவே செட்டப் தான். மேலே இருந்து ஃபுல்லாக மோட்டரில் தான் தண்ணி போட்டு ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க.
මගින් සියලුම විවිධ
ஆ நம்ம கீழே பார்க்கல. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய மீன்லாம் இருக்குது.
මේ විශේෂ ඔබට දැක ගන්න පුළුවන්. අද දින වෝටර්වර්ල්ඩ් ආයතනයේ ඇතිවන ඔබ සැම වෙනුවෙන් විවිධ පෙන්ගුන් සූදානම් කරන්නේ විශේෂ පෙන්ගුන් සංදර්ශනයක් ගැන නැරඹීමට ලැබෙනවා.
இந்த சவுண்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள்லாம் நம்ம பார்க்குறத விட இங்கே வச்சிருக்க அந்த செட்டப் தான் ரொம்ப நல்லா இருக்குது. சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரியலாக நம்ம ஒரு வாட்டர் ஃபாலுக்கு பக்கத்தில் இருக்கும்போது இருக்க சவுண்ட் மாதிரி நல்லா அழகாக வச்சுருக்காங்க அதெல்லாம்.
තව ස්වල්ප මොහොතකින් අපගේ නිවේදක ඔබ අපගේ කය ඔබ සියල්ලන්.
இதுவும் கிட்டத்தட்ட அந்த வயல் மீன் மாதிரி, ஆனால் வேற ஒரு மீன். ஆனால் வயல் மீன் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும். இது கொஞ்சம் டிசைனாக பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது இந்த மீன் பார்க்குறதுக்கு. ஆனால் வயல் மீன் மாதிரி தான் இருக்குது. என்ன fish? Marble catfish. Marble catfish. ஆ design வந்து மார்பிள் மாதிரி இருக்கிறதுனால மார்பிள் கேட்ஃபிஷ். ஆ ம் நல்லா இருக்குடா. உங்கள் பேர் நல்லா இருக்கு. Tinfoil barb. Tinfoil barb. இது என்ன முதல்ல மாதிரி இருக்கு. இந்த வாய் பாருங்க, முதல்ல வாய் மீன். ஒயிட் கலர், கலர் நல்லா இருக்கு, அழகாக இருக்குது கலர். ஆனால் லுக்கு தான் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. வாயை பார்த்தீங்கன்னா முதலையோட ஷேப் மாதிரி அப்படியே முதல்ல தான் கிட்டத்தட்ட சொல்ல போனால். இப்படி வச்சு பார்த்தா முதல்ல மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஒரு மீன் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம குயிக் குயிக்காக பார்த்துட்டு போகலாம். இந்த மீன்லாம் நம்ம விசேஷமாக பார்க்குற அளவுக்கு எதுவுமே இல்லை. நிறைய அந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய மாதிரி மீன் தான். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களை தாண்டி சின்னவங்களுக்கு தான் பார்க்கக்கூடிய மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அவங்க தான் இதை ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம மாதிரி பெரியவங்கெல்லாம் வந்து இதுக்குள்ளே வந்து அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். பட் நீ எதுக்குடா வந்த அப்படின்னு கேட்கக்கூடாது. நான் இந்த இடத்த எப்படி இருக்கு அப்படின்னு வீடியோ எடுக்கலாம், நமக்கு வேறு கண்டென்ட் கிடைக்கல, அதனால தான் இந்த இடத்த பார்க்கலாம்னு சொல்லி வந்திருந்தோம். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மீன், நிறைய இந்த வீட்டில் வளர்க்கும் முன்னே சின்ன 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 மீன் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் போட்டு வச்சுருக்காங்க. ஃபிஷ் ஆஃப் லேக் மலாவி அப்படி இப்படின்னு நிறைய பேர் போட்டு மீன் வச்சுருக்காங்க. ஆனால் குறிப்பாக இந்த இடம் வந்து சில்ட்ரன்ஸுக்கு தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா மீனையும் பார்க்குறது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி மீன்லாம் வளமையாக நம்ம பார்க்குறது தானே, அது அப்படின்றதுனால நிறைய பேர் பார்க்காம போயிடுவாங்க. ஆனால் நான் வந்து சுற்றி எல்லா இடத்தையுமே காட்டிடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு காட்டிகிட்டு இருக்கேன். இந்த இடத்த பாருங்கள், நம்ம முன்னாடி பார்த்தா அதே மாதிரி ஒரு செட்டப்பில் ஒரு வாட்டர் ஃபால் செட்டப்பு. ஆனால் இங்கே இருக்க அந்த கல்லெல்லாம் வந்து ஒரிஜினல் கல் தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சிமெண்ட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கல்லாக தான் இருக்குது இருக்கும். இதுக்கும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமே. ஆடா பாவி, இந்த கல்லுமே ஒரிஜினல் இல்லைடா, இதுவும் செட்டப் தான். நம்மளை ஏமாத்திட்டாங்க குமாரி, நம்மளை ஏமாத்திட்டாங்க. இது எல்லாம் ஃபுல்லாகவே செட்டப் தான். இதை பார்க்குறதுக்கு அச்சு அசலாக ஒரிஜினல் கல் மாதிரியே இருக்குல்ல. சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ஒரிஜினல் இல்லை, கிடையாது. அது வந்து ஒரிஜினல் கிடையாது. இந்த ஃபிஷ் வந்து Sri Lanka லே எங்கேயுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே மட்டும்தான் பப்ளிக் டிஸ்பிளேயில் இந்த ஃபிஷ்ஷை வச்சுருக்காங்களாம். பார்த்துங்க, ரேர்னு சொல்லி வச்சு ஒரு அலர்ட் மாதிரி ஒரு ரெட் கலர் கொடுத்துட்டு இந்த you are witness the first public display of the albino pacu in Sri Lanka. Albino pacu இந்த மீனோட பேர். இந்த மீன் வந்து Sri Lanka வில் வந்து எங்கேயுமே பப்ளிக் டிஸ்பிளேல வச்சது இல்லையா, வேறு எங்கேயுமே இருக்குமா அப்படின்ற டீட்டெயில்ஸ் கூட நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே மட்டும்தான் இந்த மீனை வந்து பப்ளிக் டிஸ்பிளேல வச்சுருக்காங்களாம். நம்மளும் இதை பார்த்துட்டோம். ஏ என்ன பேர்? ஆல்பினோ பக்கு. பேர் நல்லா இருக்குது. ஆனால் உண்மையாலுமே இது இங்கே மட்டும் தான் டிஸ்பிளேல வச்சுருப்பாங்களா அப்படின்னு டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியாது. உங்களுக்கு யாருக்குமா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட பேர் வந்து ஆல்பினோ பக்கு. ஓகே, நம்ம பார்த்துட்டோம். ஆ இங்கேயும் இருக்குல்ல, அங்கேருந்து இங்கே போட்டு பெரிய இதில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மீனா நம்ம வளமையாக பார்க்குறது தான், பார்க்க தேவையில்லை, நம்ம கிளம்பலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து South Asia's first under water tunnel aquarium. Wow, இதுக்குள்ளே இதைத்தான் நான் பார்க்கணும்னு நினச்சிருந்தேன். நான் பார்த்த பாதி ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பற்றி பார்க்கும்போது இது இந்த டனல் அக்வாரியம் இருக்குல்ல, இதை பற்றி தான் போட்டிருந்தாங்க. நான் முக்கியமாக பார்க்கணும்னு நினச்சி வந்ததே இந்த இடம் தான், South Asia's first under water tunnel aquarium. இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம இப்போ போக போகிறோம். இந்த பக்கம் தான் நினைக்கிறேன். ஆமாம், அம்புக்குறி இந்த பக்கம் தான் காட்டுது. நேராக போகணும் போல். நேராவா? ஆமாம், இதுக்குள்ளே தான். வா, இந்த வியூ நல்லா இருக்குல்ல, ஒரு லேக் மாதிரி இடத்துல நம்ம வந்து சும்மா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு இடம். பக்கத்தில் கேன்டீன்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அதை பற்றி பிறகு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இந்த South Asia's first tunnel aquarium.
ஆ இதாக இருக்குது, இதாக இருக்குது. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் தான் கூகுளில் போட்டிருந்துச்சு, மேப்பில் போட்டிருந்தேன் நான். இதாக இருக்குது. இது இது வந்து மலேசியாவில் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருந்தேன். ஆனால் Sri Lanka வில் ஆஹா இது இல்லை என்ட்ரன்ஸு. எங்கடா என்ட்ரன்ஸு? ஆ இங்கே
පැත්තෙන් මේ පැත්තෙන් ආවා.
ஒரு entrance. Under water tunnel. Oh, South Asia's first tunnel aquarium. ஏதோ ஷோ ஒன்று போதா, நான் போய் குயிக்காக பார்க்கலாம். வாவ், எவ்வளோ அழகா இருக்கு. இங்கே நம்ம நானூறுரூவா கொடுத்து பார்க்க வந்ததுக்கு ரீசனே இதான். ரொம்ப புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். வாரே வா, அல்டிமேட்டு. நம்ம அப்படியே கடலுக்குள்ள இருந்து பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. உண்மையுமே ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் அந்த ஷோன்னு சொல்லியிருந்தாங்க. மீன்லாம் வெளியே விட்டுருக்காங்க போல. பார்க்கறது பாருங்க, வேற லெவலில் இருக்கு. நம்ம ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல உள்ளுக்கு போயிட்டு இருந்து பார்த்தா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் வந்து அப்படியே இருக்கு. வா வா வா, அல்டிமேட்டு. இந்த இடத்த நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வேற லெவல் இல்லை, ஃபுல்லாக நம்ம தண்ணிக்கு அடியிலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல். இதுதான் tunnel aquarium. இதை பார்க்கணுன்னு தான் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த இடத்த பற்றி எனக்கு ஏற்கனவே நான் மேப்பில் காட்டினப்பெல்லாம் இந்த இடத்துலலாம் காட்டியிருந்தாங்க. ப்ரோ எக்ஸ்கியூஸ் மீ, நம்ம பார்த்த பாதி ஃபோட்டோ இதில் இருந்தால் இருந்திருக்கும். South Asia's first tunnel aquarium இதான். நம்ம கூகுள்ல எல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு ஃபோட்டோ தான் நிறைய இடத்துல காட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து இவ்வளோ சின்ன ஒரு ஏரியா தான், கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி அந்த தூரம் மட்டும்தான் அந்த tunnel aquarium இருக்குது. நான் இதை தாண்டி வெளியே போகும்போது நிறைய ஸ்பேஸு நிறைய இடம் இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் அந்த tunnel aquarium. இதையும் தாண்டி வெளியே போனால் நிறைய பார்க்கலாம் அப்படின்னு பெருசாக எதிர்பார்த்து வந்தேன். பார்த்தீங்கன்னா இதோட முடியுது.
இதுக்கப்புறம் நம்ம வெளியே போயிட்டு நார்மலாக அந்த பேர்ட் பார்க்க அதை தான் பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்ததுலேயே ரொம்ப ஸ்பெஷலு, ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் அந்த tunnel aquarium தான். எக்ஸிட் பாயிண்ட்டு அதான் சின்ன ஒரு இருபது ஃபீட் மாதிரி தான் அந்த இது செஞ்சுருக்காங்க. அந்த இருபது ஃபீட்டாக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோஸுக்கெல்லாம் வேறு லெவலாக இருந்துச்சு. ஒருத்தர் வந்து ஐஃபோன் தேர்ட்டீன் ப்ரோ எடுத்துகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் அந்த என்ட்ரன்ஸு, அண்டர் வாட்டர் டர்னல். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே வந்ததுலேயே ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. அந்த இருபது அடி மறக்கவே முடியாது. ஃபோட்டோஸ் கிடச்சிச்சு, வந்ததுக்கு நாலு ஃபோட்டோ மிச்சம். இப்போ நம்ம போயிட்டு Water world வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது வந்து இது என்னது, பேர்ட் பார்க் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் பார்க்கணும். அதுக்கு நூறுரூவா வந்து டிக்கெட்டில் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஏன் அதை பார்க்காம விடுவானே அப்படின்றது தான். இப்போ நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்புனோம்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ போயிட்டு நம்ம அதை பார்த்துட்டு அதை போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. இப்போ நம்ம பேர்ட் பார்க்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு இடம் இருக்குது. இது வந்து பக்கத்துலேயே கேன்டீன், கேன்டீன்லேருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி அழகான இடமெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபேமிலியாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. வேர் மெரைன் ஃபிஷ்ஷா, அது எங்கே இருக்குது? அந்த சைடா? இதா போயிட்டு பார்ப்போம். வாவ், இங்கே பாருங்கள் வெள்ளை மயில். வாவ், வெள்ளை கலர் மயில் பார்த்துருக்கீங்களா? நான் வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் வெள்ளை மயில். வெள்ளை கலரில் மயில் அழகாக இருக்குல்ல. ஆனால் அதை பார்த்தா மயில் மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. அந்த தலையில் இருக்க அந்த கொண்டையில் இருக்க பூவை பார்த்தா தான் மயில் மாதிரி ஃபீல் கொடுக்குது. ஆனால் மற்றபடி இதை பார்த்தா மயில் மாதிரி தெரியலையே. அது பெண் மயிலாக இருக்கும், அதான் தோகை இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஃபுல்லான ஒரு மயிலும் இருக்குது பக்கத்தில். இவ்வளோ தான் போல் இதுக்குள்ளே. கடல்லேருந்து ஒரு கப்பலை இழுத்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க போல். கப்பல் செட்டப்பில் ஒன்று இருக்குது. இது என்னவா இருக்கும்னு தெ ஒரு ஐடியா இல்லை. நம்ம உள்ளே போயிட்டு வேணால் பார்க்கலாம். போல தான் செஞ்சிட்ருக்காங்க போலண்ணா. சரி சரி, இது வந்து இதுவும் ஒரு போட்டில் போகக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் தான் இது. ஆனால் அதுக்குள்ளே போனால் செப்பரேட்டாக சார்ஜ் பண்ணுவாங்க. ஐநூறுரூவா டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டியது இல்லை. கேட்டு பார்ப்போம். அது மேற்கு போனதே இங்கேயும் அதே மாதிரி தான் மயில் குயில் அப்படின்னு வளமையாக பார்த்த அதே பறவைகள் தான். நம்ம கிளம்பலாம், இவ்வளோ தான். இந்த பேர்ட் பார்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விசேஷமான எதுவுமே இல்லை. பார்க்குற அளவுலாம் நிறைய இடத்துல மயில் தான் இருக்குது. இதோட நாலாவது இடத்துல இதே மயிலை பார்க்குறேன். நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். போதுமான அளவுக்கு இந்த வீடியோவில் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா நம்ம இதோட இதுக்கும் மேலே இதுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு எல்லாமே இல்லை. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த போர்டில் மட்டும்தான் போகல. அதுக்குள்ளே போகிறேன்னா தனியாக வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து ஐநூறுரூவா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இது வரைக்கும் எடுத்ததே போதும். அந்த முக்கியமாக இங்கே வந்ததில் ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா அந்த டேர்னல்குள்ளே போனது தான். அந்த வாட்டர் அண்டர் வேர்ல்ட் டேர்னல் இருக்குல்ல, அதுக்குள்ளே போனது நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப நல்லா புதுமையாக இருந்துச்சு அந்த இடம். இதோட நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். எல்லா வீடியோயும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.